குணம் முக்கியமா அறிவு முக்கியமா? வள்ளுவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். சென்ற இடத்தால் செலவிடா தீதொரியி நன்றின்பால் உய்ப்பதறிவு. அதாவது அறிவை வச்சுக்கிட்டு நான் என்ன வேணா பண்ணுவேன், திருடுவேன், பொய் சொல்லுவேன், ஊரை ஏமாத்துவேன்றது அறிவு இல்லை. அந்த அறிவை வச்சுக்கிட்டு நீ நல்ல செயல்கள் பண்ணணும், உங்களை நல்வழிப்படுத்தணும், அதுதான் உண்மையான அறிவுன்னு சொல்றாரு. இதை ஒட்டின ஒரு அழகான குட்டி கதைங்க. மன்னர்கிட்ட ஒரு அறிவாளியான அமைச்சர் இருந்தாராம். அந்த அமைச்சர் சபைக்கு வந்தாருன்னா மன்னரே எழுந்துடுவாராம், அவ்வளோ மரியாதை. அந்த அமைச்சர்கிட்ட மன்னர் கேட்கிறாரு, அறிவு முக்கியமா குணம் முக்கியமான்னு. அதுக்கு அந்த அமைச்சர் உடனே பதில் சொல்லாம வீட்டுக்கு போறாரு. அப்புறம் கஜானால போயிட்டு தங்கத்தை திருடுறாரு. இதை அந்த காவலாளி பார்த்துட்டு மன்னர் கிட்ட சொல்லிடுறான். மன்னர் வந்து ஒரே ஷாக்கு. அடுத்த நாள் அந்த அமைச்சர் சபைக்கு வராரு, மன்னர் எழுந்துக்கவே இல்லை. அப்புறம் அந்த மன்னர் அமைச்சரை பார்த்து கேட்கிறாராம், ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த அமைச்சர் வந்து, நேத்து இருந்த அதே அறிவு தான் எனக்கு இன்னைக்கும் இருக்கு, ஆனா இன்னைக்கு நான் சபைக்கு வரும்போது நீங்க எழுந்துக்கவே இல்லை, இதுல இருந்து என்ன தெரியுது, அறிவை விட குணம் தான் முக்கியம்னு தெரியுது. உண்மைங்க, அறிவு வந்து ஒருத்தவங்கள நல்வழிப்படுத்தணும், குணம் தான் அவங்களுடைய மதிப்பும் மரியாதையும் தீர்மானிக்குங்க. நன்றி.